அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்க நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். புதிது புதிதாக நிறைய ஐடியாக்களை வழங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற பலகீனம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எதையுமே முடிக்கணுங்கிற ஒரு வேகம் இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப சாமர்த்தியமாக செயல்படுவாங்க. பல இலக்குகளை அடையக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா போராடி வெற்றி பெறது எப்படின்னா இவங்களை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இவங்க இருப்பாங்க. நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யார்? நீதிமான். நீதிமான் என்பதனால ரொம்ப ஒழுக்கமானவங்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு வேலையுமே கூட செய்து முடிக்கணும், முயற்சித்தால் எல்லாத்துலேயும் நமக்கு வெற்றி தான் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்துடன் செயல்படக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்னம்மா ஏழரை சனியே முடிஞ்சிருச்சு, மறுபடியும் கடன் வாங்கி தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்காக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய உறவுகளுக்கு யாரோ ஒருத்தருக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடு வரும். அதனால் உங்களுடைய சேமிப்பு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை ரொம்ப தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தேவைக்கு மட்டும் பணத்தை வந்து செலவு செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. கடன் வாங்கி யாருக்கும் இந்த டைமு கொடுக்க வேண்டாம். நான் தான் உதவி செய்வேன், நான் தான் எல்லாருக்கும் நல்ல பிள்ளைன்னு போய் முதல்ல நின்னீங்கன்னா நீங்கள் தான் பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய போக்கையும் கொஞ்சம் கவனிங்க. அவங்க கரெக்டான வழியில் கரெக்டான பாதையில் தான் போகிறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் அப்பப்போ கவனிச்சிக்கிட்டே வாங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சியமாக இருக்காதீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மார்கழி மாதத்தில் குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்களுடைய பொறுப்புகளை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுப்பை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த மகர ராசி பெண்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். பெரியவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா திடீர்னு உங்களுடைய கோபத்தை வர வைக்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முன் கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தை கொஞ்சம் குறைத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமையும். அதே மாதிரி பெரிய பிரச்சனை எதுவும் வராது, ரொம்ப சுலபமாக சரியாயிரும். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் கோபத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. வேலை செய்யும் இடத்துலையும் கூட ரொம்ப நிதானமாக இருங்க. தொழிலில் முக்கிய முடிவு எடுப்பதனால சிந்தித்து செயல்படுங்க. முக்கிய முடிவு எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் முழுவதுமே அவசரம் கூடாது. இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. தினமுமே முருகன் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று கொஞ்ச நேரம் உக்காந்துட்டாவது வாங்க. பக்கமாக இருந்தது அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அபத்தியே அமர்ந்து கூட கண்ணை மூடி அந்த ஆறுமுகனை நினச்சி சரவண பவ மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்குன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் முருகனுக்கு அரோகரா, சரவண பவனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது அந்த உங்களுடைய மனதில் எது பிரச்சனையாக இருக்கோ அதை நினச்சிக்கிட்டு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய தர்ம சிந்தனையால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இதுனா வரையிலும் நிறைய தான தர்மங்கள், நிறைய புது புது விஷயங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பீங்க. அது எல்லாமே நிறைவேற இருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சூரியன் 12ல் சஞ்சரிப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுவரை கிடைத்த அது சேமிப்பு கூட கரையக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணிபுரியும் இடத்துல கவனமாக செயல்படுங்க. சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கோங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த டைமு ஒப்படைக்காதீங்க. புதன் பகவான் ஜனவரி 1 முதல் உங்களுக்கு நிறைய நன்மையை வழங்க இருக்கிறார். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். நண்பர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நேற்று இழுபறியாக இருந்த வேலையை இந்த நாட்களில் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும்.
வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். சனி பகவான் சஞ்சரிப்பதனால குடும்ப உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. இந்த மார்கழி மாதம் திட்டமிட்டு செயல்படுங்க, நல்ல ஒரு சாதனை நீங்கள் புரிவீங்க. அதே மாதிரி வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பவுமே நீங்கள் நிதானமாக தான் இருப்பீங்க. எல்லாரும் உங்களை ரொம்ப பொறுமைசாலின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்த்தையில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமு வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும், செலவுகளும் தேடி வரும். கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தினரிடம் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ராகு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தியாக்குவார் என்றாலும் கூட உங்களுக்கு முன்னேற்றத்தையும் தடை பண்ணுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் கரெக்டான டைமில் கிடைக்கும். உங்களுடைய தைரியமும் துணிச்சலும் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. எதுலேயுமே பின் விளைவுகளை பற்றி யோசித்து செயல்படுவீங்க. இந்த டைமு கொஞ்சம் யோசிக்க முடியாத மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பின் விளைவுகளை பற்றி கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவரால் ஏதாவது ஒரு சந்தோஷம் தர மாதிரி, ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். சனி பகவானின் பார்வைகள் சுகஸ்தானத்தில் விழுவதனால நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் உண்டாவதுனால உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எந்திரங்கள்லாம் பயன்படுத்துகிறவங்க ரொம்ப கவனமாக பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கபாலீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அவிட்டம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப விவேகத்துடன் செயல்படக்கூடியவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய லாப அதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் வக்ரகம் அடைந்திருப்பதனாலும் மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அனைத்தையுமே நிறைவேற்றுவார் என்றும் சொல்லலாம். தடைப்பட்டிருந்த வேலையெல்லாம் இந்த டைமு நடத்தி முடிக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்குன்னு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பணிபுரியிற இடத்துல கூட நல்ல ஒரு பணியாளர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி சிறு தொழில் வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் நானால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மருதமலை முருகனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க.